ஆண்டியார் ரூபம் கொண்டு அண்ணலை வேறத்தாய் அழகிய கதிவேலா. அண்ணலை வேறுத்தாய் அழகிய பித்தடா நின்று பித்தடா நின்று அழகுற வந்து சத்தியாடித்த வேளா. அகத்திய பாவங்கள் முகத்தினில் விளங்கிட பாருருவாகரனே. அகத்திய பாவங்கள் முகத்தினில் விளங்கிட பாருருவாகரனே. அகத்திய பாவங்கள் முகத்திலே மத்த பாதமெடுத்து மத்த பாதமெடுத்து எத்துணை குறித்து பரந்தி மாதே.
பாலன் கண்ணையாதாசே பாடிடும் செந்தமிழை பாருபரபாகரனே. பாலன் கண்ணையாதாசே பாடிடும் செந்தமிழை பாருபரபாகரனே.
பாலன் கண்ணையாதாசே பாடிய செந்தமிழ்
ஆறுமுகனே பெரிய குகனே ஆதரிப்பாய்மால் மருகோனே.
உங்க மாமனார் மாட்டுவாயினா?
ஆமாப்பா,
ஆ ஆ மா வணக்கம்.
சுகத்தோடு வாழ்வது.
எங்கம்மா சுகமாக இருக்கிறது?
ஏன்
புறம்போக்கு நேரமாட்ட புறம்போக்கு ஆகி போயிட்டு இந்த இடம் பூரா. பட்டா உட்காரவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. இங்கே வந்து உட்காந்தா ஆகும்.
எப்படி இருந்துச்சு பாத்தியா?
ம் என்ன மாட்டுவா இல்லையா?
ஏ, அப்படி சொல்லக்கூடாது.
ஆஹா சரி வணக்கம்.
சிறந்த ஒரு கலைஞர்களை இப்படி சொல்லக்கூடாது.
சரி,
சிறந்த ஒரு கலைஞர்கள்
சிறந்த கலைஞர் தான். பேர்லேயே நல்ல வசதியான ஆள், அவங்க ஊர்லேயே நல்லா வசதியான ஆள்.
நான் சொல்றேன் கேள்.
ஆ
அவர் சொந்த ஊரு மானாபை, காளிங்க அவர் பக்கம், சூளகிரி பக்கம்.
மானாமயிலூர். ஆமாம்,
அவரு பன்னெண்டு குழந்தைங்க, பன்னெண்டு மருமக்குமார்.
பன்னெண்டு குழந்தைங்க. ஆமாம்
அது இல்லாம ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஆமாம் ஆமாம்.
நாடக கலைஞர்களில் ஹார்மோனி வாசிக்கிறாரு, மத்தாளம் அடிக்கிறாரு, பின் பாட்டு பாடுறாரு, வேஷமும் ஆடுறாரு, தபலாவும் பக்கு பக்குன்னு அடிக்கிறாரு.
ஆ ஆ எல்லாம் வேஷமும் ஆடுறாரு. ஆ
என்ன இதெல்லாம் பண்ணது இல்லாம அதெல்லாம் பெரிய ஆளு.
ஆ ஆ
இந்த குடும்பத்திலே ஒரு பெரிய ஆளு, அவ்வளோ ஒரு பெரிய ஆளு.
அவ்வளோ பெரிய ஆள் தான். ஆ ஏன் எதனால தெரியுமா?
அவரை பத்தி ஏன் நீ அப்படி சொல்ற? ஆ
ஊர்ல பஞ்சாயத்து எலெக்ஷன் வச்சிருந்தாங்க.
சரி,
எலெக்ஷனுக்கு இவர் தலைவராக நின்றுந்தார். ஆமா, தலைவர் முத வாட்டி ஜெயிச்சிட்டார்.
தலைவரா, ஊராட்சி மன்ற தலைவரா? ஆ சரி சரி.
ரெண்டாவது வாட்டி நாமளே நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டார்.
ஆ ஆ ஆ
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே பெருமனுஷன் நல்லவன் வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட்டு போட்டாங்க.
ஆ எல்லாரும் போடலையா? எல்லாரும் போட்டாங்க.
எல்லாரும் எல்லாரும் ஓட்டு போட்டாங்க
ஆ
யாருக்கு?
அவருக்கு.
ஓ, நாகராஜ மாமாவுக்கு.
நீ டீ குடி.
அதேதான் நாகராஜ மாமாவுக்கு.
நாகராஜ மாமனுக்கு எல்லாருக்கும் ஓட்டு போட்டாங்க.
ஆ சரி.
ஆனா அவங்க வீட்டுல ஒரு ஆள் ஓட்டு போடல.
அவங்க வீட்டுல ஒரே ஒரு ஆள் மட்டும் போடல.
ஒரே ஓட்டுல தோத்து போயிட்டாரு.
யாரப்பா?
அந்த ஒரு ஓட்டு போட்டிருந்தா அது இல்லம்மா, அவங்களும் போட்டாங்க.
யார் அவங்க வீட்டுக்காரி போடலையா? அவங்க தம்பி, அவங்க தம்பி
அவன் பேரன் பையன், சின்ன பையன் ஸ்கூல் படிச்சான், அந்த பையன் தான் போட்ட மாட்டான்.
டீ குடிக்கிறே இல்லையாங்க?
அவங்க தம்பி.
என்ன அவங்களும் ஓட்டு போட்டாரு.
ஆ சரி, அந்த இவரு ம் என்னது ஆ சிங்கராஜ் அண்ணன்
யாரு? மானாமயில அவங்க பேரன் கிருஷ்ணமூர்த்தி, அவரும் ஓட்டு போட்டார். அவரும் பொட்டிக்கார், அவரும் ஓட்டு போட்டார்.
ஏன் சரி சரி ஆ
ஆ அல்ல பல்குண்டு.
கல்பட்டி
சரி.
ஆ
இது அவங்க அண்ணா நாராயணப்போ,
அவரும் முக்கியமா ஓட்டு போட்டார். எங்க தம்பிக்கு நான் ஓட்டு போட பின்ன யார் ஓட்டு போடுறது அப்படின்னு அவரும் ஓட்டு போட்டார்.
அவங்க அண்ணன் இன்னொரு அண்ணன் கிருஷ்ணா அப்போ அவரும் சிறந்த கலைஞர்.
அவரும் ஓட்டு போட்டார். ஆ
இவங்கெல்லாம் போ போடாம யாரு போடல?
அவங்க வீட்டுல முக்கியமான ஒரே ஓட்டுல தோத்து போயிட்டாரு.
என்ன ஓட்டலப்பா, எனக்கு ஒன்றும் புரியல.
அவங்க மருமக ஓட்டு போடல,
ஏன் மகன்
மகன் ஓட்டு போடல.
மகன் சின்ன மகன் பெரிய மகனா சின்ன மகன் உதிரி பள்ளி இருக்கிறான் அந்த மகன்.
ஆமா, அந்த மகன் சின்ன மகன் ஓட்டு போடல.
ஆ சரி, ஆ சரி. ஆம்பா
காரணம்.
மருமகளை வச்சிருந்தா யாரு ஓட்டு போடுவான் மகன்?
ஐயோ எல்லாத்துக்கும் மாமனாரே உனக்கு இந்த வேலை.
ஐயோ மகனே, டேய் டேய், ஏண்டா அந்த தேவடியா மகன் அப்படி சொல்லி சொல்லி அவன் காமெடிக்கு சொன்னான்.
ஆ
பத்து வருஷமா தான் பப்புனுங்க கத்துக்கிறதுன்னு சொன்னான். அந்த தேவடியா மகனை அதே மாதிரி காலை பேர் சேர்ந்துட்டு என் மகன் யாருக்கும் தெரியாது போய் செய்யறாருட்டான்.
அது எங்கேயோ போட்டு மாமனாரே, நீ என்ன அந்த மாதிரி வேலை பண்ண?
ஏய்
பெரிய மனுஷு போகும்போது நல்லா இருந்துச்சா மருமக கேட்ட?
அந்த மரமாட்டு போன மாமனார் இவர் தான் அது.
மாமா மாமனாரே
ஆ.
கொடுக்கலையா அவருக்கு?